நம் புனிதையாகிய குழந்தை இயேசுவின் தெரசாவின் ஆசி பெற்று அன்பிற்கினியவர்களே, குழித்துறை மறை மாவட்டம் கண்டன்விளை பங்கினுடைய பாதுகாவலியாக விளங்குகின்ற சிறுமலர் என்றும் சின்னராணி என்றும் அழைக்கப்படுகின்ற குழந்தை இயேசுவினுடைய புனித தெரசாவினுடைய ஆலய பெருவிழாவை 102வது ஆண்டு ஆலய பெருவிழாவை இறைமக்கள் சமூகமாகிய நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். பிரான்ஸ் தேசம் எண்ணற்ற புனிதர்களை திரு அவைக்காக பெற்று தந்திருக்கிறது. அவ்வகையிலே 19வது நூற்றாண்டிலே கார்மெல் கன்னியாக துறவியாக வாழ்ந்த எளிமையான தாழ்ச்சிமிக்க புனித வாழ்வை வாழ்ந்திருக்கின்ற குழந்தை இயேசுவின் புனித தெரசாவுக்கு கட்டப்பட்ட முதல் ஆலயமாக விளங்குகின்ற பார்போற்றும் இப்புனிதையினுடைய விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அழைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திருவிழாவுக்கு முன்னோட்டமாக முன் தயாரிப்பாக 3 நாட்கள் நற்செய்தி கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். மிரபெல்லா குழுவினர் கோயம்புத்தூரை அடிப்படையாக கொண்டவர்கள். அவர்கள் இந்த நற்செய்தியை விழாவை நடத்துகின்றார்கள். 23, 24, 25வது தேதிகளிலே செவ்வாய், புதன், வியாழக்கிழமைகளிலே மாலை 6 மணி முதல் 9 மணி வரை இந்த நற்செய்தி கொண்டாட்டம் நடைபெறுகிறது. சிறப்பாக உள்மன காயங்கள் ஆற்றுப்படுத்தப்படவும் குணமாக்குதலுக்காக குணம் பெற வருகின்றவர்கள் அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்பதற்காகவும் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே இறைமக்கள் திரளாக இதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாயும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்கு இனியவர்களே, இறை நம்பிக்கையினுடைய கலங்கரை தீபமாக விளங்குகின்ற ஒப்பற்ற புனிதராகிய விளங்குகின்ற குழந்தை இயேசுவினுடைய தெரசாவின் வழியாக அவருடைய பரிந்துரையின் பேரிலே பெற்றுக்கொண்ட அனைத்து வரங்களுக்காகவும் வளங்களுக்காகவும் நன்றி பண்பாடி கண்டன்விளை இறை சமூகம் 2025 செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரை இந்த குடும்ப விழாவை கொண்டாடி மகிழ இருக்கின்றோம். ஒளிரும் தீபமாய் எங்களுக்கு என்றும் வழிகாட்டியாக பாதுகாவலியாக விளங்குகின்ற இந்த புனிதையின் அர்ப்பண வாழ்வு, புனித வாழ்வை இந்த வருடத்திலே, இந்த ஜூபிலி ஆண்டிலே சிறப்பாக நாங்கள் சிந்திக்க இருக்கின்றோம். ஜூபிலி ஆண்டில் புனித வாழ்வை நோக்கி பயணிப்போம், குழந்தை இயேசுவின் புனித தெரசா வழியிலே புனிதம் காண்போம் என்ற கருத்துருவை முன்வைத்து ஒவ்வொரு நாளும் அருளுரை வழங்கப்படுகிறது. வழிபாடு நிகழ்வுகள் இணைந்து கொண்டாடப்படுகின்றது. நாம் தூயவராகவும் மாசற்றவராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்து கொண்டார் என்று எபேசிய திருமுகத்திலே 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே அருமையாக பவுலடியார் சொல்லுகின்றார். தூய வாழ்வுக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மேலான வாழ்வை நாம் முழுமையாக வாழ்ந்து காட்டுவதிலே நாமும் புனிதர்களின் கூட்டத்திலே இடம்பெற முடியும் என்ற எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நம்முடைய பயணங்கள் தொடர உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம்.
அன்புக்கு இனியவர்களே, இந்த நிகழ்வுகளை சிறப்பாக முன்னெடுத்து செல்கின்ற பங்கு இறைமக்கள், பங்கு அருள்பணி பேரவையினர், STS அருள் சகோதரிகள், அருள்பணி பெஞ்சமின் போஸ்கோ ஆகிய நான், இணை பங்கு தந்தையோ ஆக என்னோடு இணைந்து செயல்படுகின்ற அருள்பணி அருள் வினீஷ் அவர்களுடைய பெயரால் உங்களை பாசத்தோடு அழைக்கின்றோம். முதலாவது நாள் திருவிழா 26/9/2025 வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணிக்கு முன்னோர் நினைவு சிறப்பு திருப்பலியோடு கல்லறை மந்திரிப்போடு கத்தோலிக்க சேவா சங்கத்தினரால் காலை சிற்றுண்டியும் வழங்கப்படுகிறது. 5 மணி அளவிலே திருக்கொடி பவனியும், 7 மணி அளவிலே மாலை திருக்கொடி ஏற்றமும் திருப்பலியும் நடைபெறுகிறது. இதனை தலைமையேற்று நடத்துகின்றவர்கள் அருள்பணி ரஃபேல் we அவர்கள். அருளுரை வழங்குகின்றவர்கள் அருள்பணி கலிஸ்டஸ் எம் அவர்கள். 1, 2, 3, 4 அன்பிய இறைமக்களோடு திருப்பலியை சிறப்பிக்கின்ற பங்கு அருள்பணி பேரவினரோடு அன்னை தெரசா நற்பணி மன்றத்தோடு இந்த முதலாவது நாள் கொடியேற்ற திருப்பலியிலே கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அதற்கு பின் அன்பு விருந்தானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புனித தேவசகாயம் நற்பணி மன்றமும் இளங்கிறிஸ்துவ தொழிலாளர் இயக்கமும் இணைந்து வழங்குகின்றார்கள். இரண்டாம் நாள் திருவிழா 27/9/2025 சனிக்கிழமை ஜூபிலி ஆண்டில் அன்பினால் பற்றி எரியும் புனிதம் என்ற மைய சிந்தனையோடு அந்த காலையிலே 6:30 மணி அளவில் திருமுழுக்கு திருப்பலி பங்கருள் பணியாளர்களால் நிறைவேற்றப்படுகிறது. மாலை 7 மணி அளவிலே திருப்பலியானது அருள்பணி பீட்டர் எம் அவர்களாலும் அருள்பணி சதீஷ் மகிழன் MSSCC சபையை சேர்ந்தவர்களாலும் நடத்தப்படுகிறது. அவர்களோடு இணைந்து மண்ணின் மைந்தர்கள் அருள் தந்தையர்கள் இந்த திருப்பலியை சிறப்பு ஆக கலந்து கொண்டு அவர்கள் நமக்காக ஜெபிக்க இருக்கின்றார்கள். இரணியல் சித்தந்தோப்பு பண்டாரவிளை இறைமக்களோடு இணைந்து அன்பிய ஒருங்கிணைய ஆண்டு விழா அன்று நடத்தப்படுகிறது. பொதுக்கூட்டமும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். மூன்றாவது நாள் திருவிழா 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை ஜூபிலி ஆண்டில் துன்பத்தின் வழி மாட்சி வரும் புனிதம் என்ற மைய சிந்தனையோடு காலை 7 மணி அளவிலே அருள்பணி மகேஷ் MMI, அருளுரை அருள்பணி அருள் பிரபு MMI இவர்களால் நடத்தப்படுகிறது.
மறைக்கல்வி மன்றம் அவர்களோடு இணைந்து சிறப்பிக்கின்றது. அன்று காலை திருப்பலிக்கு பின் தொடர் நற்கருணை ஆராதனை நடைபெற்று 4:30 மணி அளவிலே நற்கருணை ஆசீர் வழங்கப்பட இருக்கிறது. மாலை 5:30 மணிக்கு சிறுமலர் மறைக்கல்வி மன்ற ஆண்டு விழாவும் பொதுக்கூட்டமும் கலை நிகழ்ச்சிகளும் பரிசு வழங்கலும் நடைபெறும். நான்காம் நாள் திருவிழா 29/9/2025 திங்கட்கிழமை ஜூபிலி ஆண்டில் ஜெபத்தவ வாழ்வில் புனிதம் என்ற மைய சிந்தனையோடு நடைபெறுகிறது. மாலை 7 மணி அளவில் திருப்பலி நடைபெறுகிறது. தலைமை அருளுரை இவை அனைத்தும் இணை பங்குத்தந்தை அவர்களுடைய வகுப்பு தோழர்களோடு நடைபெறும். 5, 6, 7 அன்பிய இறைமக்களுடைய வருகை பவனி, காணிக்கை பவனியோடு அன்றைய நாளிலே திருப்பலியை சிறப்பிக்கின்ற திருத்தூது கழகங்கள் ஒருங்கிணையும் கத்தோலிக்க சேவா சங்கம் இவர்களுடைய பொதுக்கூட்டமும் கலை நிகழ்வுகளும் திருத்தூது கழகங்களின் ஒருங்கிணையும் கத்தோலிக்க சேவா சங்கம் இணைந்து வழங்குகின்ற நிகழ்வுகளும் நடைபெறும். ஐந்தாம் நாள் திருவிழா 30/9/2025 செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. ஜூபிலி ஆண்டில் உறவு வாழ்வில் மலரும் புனிதம் என்ற மைய சிந்தனையை கொண்டதாக இருக்கிறது. அன்று மாலை 7 மணி அளவில் திருப்பலியானது நடைபெறும். அருள்பணி மரிய ராஜேந்திரன் எஸ் அவர்கள் தலைமை தாங்கி அருள்பணி சகாய ஸ்டாலின் அவர்கள் அருளுரை வழங்க இருக்கின்றார்கள். 8, 9, 10 அன்பிய இறைமக்களோடு திருப்பலியை சிறப்பிக்கின்ற புனித தேவசகாயம் நற்பணி மன்றம், இளம் கிறிஸ்தவ தொழிலாளர் இயக்கம், அதற்கு பின்னர் நடைபெறுகின்ற பொதுக்கூட்டம், கலை நிகழ்வுகள், புனித தேவசகாயம் நற்பணி மன்றம், இளம் கிறிஸ்தவ தொழிலாளர் இயக்கம் வழங்குகின்ற நிகழ்வுகளிலே கலந்து கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆறாம் நாள் திருவிழா 1/10/2025 புதன்கிழமை நடைபெறுகிறது. ஜூபிலி ஆண்டில் சிறுவழியில் புனிதம் என்ற மைய சிந்தனையை தாங்கி வருகிறது. மாலை 7 மணி அளவில் திருப்பலியானது நடைபெறும். தலைமை ஏற்று வழிநடத்துகின்றவர்கள் அருள்பணி ஷைன் அவர்கள், அருளுரை வழங்க இருக்கின்றவர்கள் அருள்பணி அலோசியஸ் எல் அவர்கள். 11, 12, 13வது அன்பியங்களோடு இணைந்து திருப்பலியை சிறப்பிக்கின்ற அன்பிய ஒருங்கிணையும் மரியாயின் சேனை இரவு 9 மணிக்கு தங்க தேர்பவனி நடைபெறும். அன்று அன்பின் விருந்து புனித தொன்போஸ்கோ நற்பணி மன்றத்தினால் வழங்கப்பட இருக்கின்றது. ஏழாம் நாள் திருவிழா 2/10/2025 வியாழக்கிழமை ஜூபிலி ஆண்டில் மனித நேயத்தில் வளரும் புனிதம் என்ற மைய சிந்தனையிலே சிந்திக்க இருக்கிறோம். மாலை 7 மணி அளவில் திருப்பலி, தலைமை அருள்பணி அன்சல்மோஸ் CMF அவர்கள், அருளுரை அருள்பணி பெஞ்சமின் டி அவர்கள். 14, 15, 16 அன்பிய இறைமக்களோடு திருப்பலியை சிறப்பிக்கின்ற மறைமாவட்ட இளையோர் இயக்கம், இளம் கிறிஸ்தவ மாணாக்கர் இயக்கம், அதற்கு பின் அவர்கள் வழங்க இருக்கின்ற பொதுக்கூட்டம், கலை நிகழ்வுகள், மறைமாவட்ட இளையோர் இயக்கம், இளம் கிறிஸ்தவ இயக்கத்தினால் வழங்கப்பட இருக்கின்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றேன். எட்டாம் நாள் திருவிழா ஜூபிலி ஆண்டில் பிறநல தொண்டு வாழ்வில் புனிதம் என்ற மைய சிந்தனையிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மாலை 7 மணி அளவிலே திருப்பலி நடைபெறுகிறது. தலைமையேற்று நடத்துகின்றவர்கள் அருட்பணி சேசுமரியான் ஏ அவர்கள், அருளுரை வழங்குகின்றவர்கள் அருள்பணி ரசல்ராஜ் பி அவர்கள். இணைந்து இறைவேண்டல் புரிய இருக்கின்றவர்கள் முன்னாள் பங்கு தந்தையர்கள். 17, 18, 19 அன்பிய இறை மக்களோடு சேர்ந்து திருப்பலியை சிறப்பிக்கின்றவர்கள் கத்தோலிக்க சங்கம் அவர்கள் வழங்க இருக்கின்ற கலை நிகழ்வுகள் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். ஒன்பதாம் நாள் திருவிழா திருப்பலியானது 4/10/2025 சனிக்கிழமை அன்று நடைபெறுகிறது. ஜூபிலி ஆண்டில் நற்கருணை ஆண்டவரில் இணைந்த புனிதம் என்ற மைய சிந்தனையை தாங்கி வருகின்றது. காலை 8 மணி அளவிலே முதல் திருவிருந்து சிறப்பு திருப்பலி நடைபெறுகிறது. தலைமையேற்று நடத்துகின்றவர்கள் அருள்பணி அருள் ஆர் அவர்கள், அருளுரை வழங்க இருக்கின்றவர்கள் அருள்பணி வெல்லிங்டன் பி அவர்கள். ஜூபிலி ஆண்டில் திரு அவை வாழ்வில் புனிதம் என்ற சிந்தனையிலே மாலை 6:30 மணிக்கு திருச்செப மாலை புகழ் மாலையோடு மாலை 7 மணி அளவில் திருப்பலியானது நடைபெறுகிறது. தலைமையேற்று நடத்துகின்றவர்கள் அருள்பணி சேவியர் புரூஸ் ஆர் அவர்கள், அருளுரை வழங்க இருக்கிறவர்கள் அருள்பணி ததயுஸ் கே அவர்கள். வருகை பவனி மற்றும் காணிக்கை பவனி இவற்றை பங்கு கொள்ள இருக்கின்றவர்கள் மண்ணின் மகள்கள் கண்டன் விளை. திருப்பலியை சிறப்பிக்கின்றவர்கள் பங்கு இறைமக்கள். இரவு 9:30 மணி அளவிலே தேர்பவனி நடைபெற இருக்கிறது.
10ஆம் நாள் திருவிழா ஜூபிலி ஆண்டில் நம்பிக்கை தரும் புனிதம் என்ற மைய சிந்தனையிலே 5/10/2025 ஞாயிற்றுக்கிழமை சிறப்பிக்க இருக்கின்றோம். காலையிலே 5:30 மணிக்கு முதல் திருப்பலியானது நடைபெறுகின்றது. தலைமையேற்று வழிநடத்துகின்றவர்கள் அருட்பணி பிருத்வி தோமஸ் அவர்கள், அருளுரை வழங்குகின்றவர்கள் அருள்பணி சகாய் ஜான் பிரிட்டோ MMI அவர்கள். பெருவிழா சிறப்பு திருப்பலியானது காலை 8 மணி அளவிலே நடைபெற இருக்கின்றது. தலைமையேற்று வழிநடத்துகின்றவர்கள் அருட்பணி சார்லஸ் விஜு அவர்கள், அருளுரை வழங்க இருக்கின்றவர்கள் அருள்பணி சுனில் கே அவர்கள். திருப்பலியை சிறப்பிக்கின்றவர்கள் பங்கு இறைமக்கள். காலை 10 மணி அளவிலே மலையாள திருப்பலியானது நடைபெறுகிறது. தலைமை அருளுரை அருள்பணி சில்வஸ்டர் குரிஸ் அவர்கள். காலை 11 மணி அளவிலே தேர்பவனி நடைபெறுகிறது. 6:30 மணிக்கு நற்கருணை ஆசி நடைபெறுகிறது. மாலை 7 மணி அளவில் திருக்கொடி இறக்கமும் 7:30 மணி அளவில் பொதுக்கூட்டமும் கலை நிகழ்ச்சிகளும் புனித தொன்போஸ்கோ நற்பணி மன்றத்தினரால் வழங்கப்பட இருக்கின்றது. திருப்பயணிகளுடைய வசதிக்காக 9 மற்றும் 10ஆம் திருவிழா நாட்களிலே மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து பேருந்து வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அதுபோலவே 6/10/2025 அன்று மாலை 7 மணிக்கு தெரேச நாடக கலா மன்றம் வழங்குகின்ற மண்ணின் மைந்தர்கள் புனித யோவான் என்னும் வரலாற்று நாடகமும் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுகளையும் இறைமக்களாகிய நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமா அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்கினியவர்களே, இந்த வழிபாடுகளிலும் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு நம் புனிதையாகிய குழந்தை இயேசுவின் தெரசாவின் ஆசி பெற்று நிறைவான ஆசிரியரை அவருடைய பரிந்துரையிலே உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்பதிலே, உங்களுக்காக இறைவனிடம் மன்றாடுவதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திருவிழா வழிபாடுகளிலே, நிகழ்வுகளிலே அனைவரும் கலந்து கொள்ள கண்டன்விளை அருள்பணி பேரவையினுடைய சார்பாகவும் அருள் சகோதரிகளுடைய சார்பாகவும் இறைமக்கள் அனைவருடைய சார்பாகவும் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.